வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியில் நாம் எல்லாரும் என்ன செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று தலைப்பிலே நமது ராமச்சந்திரன் துர்காணியன் என்ற யூடியூப் சேனலிலே ஒரு வீடியோ பதிவே பதிவிட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கின்ற வீடியோ பதிவினை பார்த்து அக்ஷய திருதியை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் அக்னி நட்சத்திரத்தில் ஏழாவது நாள். இந்த அக்னி நட்சத்திரத்தில் ஏழாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை தினத்தன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் உத்தராயணி ருது வசந்த ருது. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துதியாம் துதியை திதி ஒரு நாழிகை இருபத்தி நான்கு வினாடி, அதாவது காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி ஐம்பத்தி ஏழு நாழிகை ஐம்பத்தெட்டு வினாடி. பின்னிரவு சனிக்கிழமை என்று அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்கலபக்ஷ வளர்பிறை திருதியாம். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது வைசாக மாசே, அதாவது வைகாசி மாதம் சுக்கலபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால், அதே சமயம் சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ வைகாசி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால், தாங்கள் இருவரும் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு திதியில் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்களானவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றே அவர்கள் இறந்த வேளையில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்திருக்கர்மாக்கள் ஆகியவற்றை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசனம் பிருகுவாசனம், வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், பதினேழு நாழிகை ஐம்பத்தி ஓரு வினாடி, பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு மிருகசீர்ஷ நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று அந்த வேளையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமக்கு நூறு கோடி பங்குக்கு மேல் பலன், சுப பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மளை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திர தோஷம் ஏழாம் நாள், அவமா கிருதயுகாதி, ஸ்ரீ பலராமர் ஜெயந்தி. முக்கியமாக இன்றைய தினம் அக்ஷய திருதியை. இன்றைய ராகுகாலமானது காலை பத்து மணி இருபத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி முதல் பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி இருபத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி இருபத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்றைய அக்னி நட்சத்திரத்தின் ஏழாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம்.
இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி பத்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு ஏழு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு ஒரு மணி ஐந்து நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி ஐந்து நிமிடம் முப்பது வினாடி முதல் சனிக்கிழமை அன்று காலை ஏழு மணி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.